இஸ்லாத்தின் முதல் தூண் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சாட்சி சொல்லும் அளவுக்கு ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை பற்றிய அறிவை பெற்றிருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் வலியுறுத்துகிறது. அறிவுகளுக்கு திரையிடாது படைத்தவனை பற்றி சிந்தி சிந்திப்பதற்காக அழைப்பு விடுக்கும் ஒரே ஒரு மார்க்கம் தீனுல் இஸ்லாம் தான். பெற்றோர்கள் முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்ற காரணத்தை யாருக்கும் சொல்ல முடியாது. என்னுடைய தந்தை முஸ்லிமாக இருந்தார், என்னுடைய தாய் முஸ்லிமாக இருந்தார், அதனால் இஸ்லாமிய குடும்பத்தில் நான் பிறந்ததினால் இன்று நான் முஸ்லிமாக இருக்கிறேன் என்ற வார்த்தைக்கு இஸ்லாம் இடமளிக்கவில்லை. அல்லாஹ் அறிவுக்கு அழைப்பு விடுக்கிறான். வணங்குவதற்கு தகுதியான இறைவன் ஒருவன் என்பதை தீர்மானிப்பதில் அறிவுகளுக்கு திரையிட வேண்டாம். நீங்கள் சிந்தி சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய சிந்தனை சொல்ல வேண்டும். வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று கூறும் அளவுக்கு அல்லாஹ்வை பற்றிய நீங்கள் மாரிஃபா உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் வலியுறுத்துகிறது. அல்லாஹ் ஒரு சூரத்தில் இவ்வாறு கேட்கிறான், அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத் வ இலல் அர்தி கைஃப சுதிஹத். ஒருவர் பாலைவனத்தில் ஒட்டகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறான். இவனை பார்த்து பார்த்து அல் குர்ஆன் கேட்கிறது, அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், உன்னுடைய பார்வைக்கு சமீபமாக தென்படும் இந்த ஒட்டகத்தை நீ பார்க்கிறாய். கைஃப குலிகத், இது போன்ற ஒரு ஒட்டகத்தை யாரால் படைக்க முடியும்? யாரால் படைக்க முடியும்? அறிவுக்கு திரையிடாத நீ சிந்தித்து பார். உன்னுடைய பார்வையை நீ உயர்த்தி பார்த்தால் உனக்கு வானம் தெரிபடும். வானத்தில் இருக்கக்கூடிய கோள்கள், நட்சத்திரங்கள், உதித்து மறையும் சூரியன் சந்திரன்கள் உனக்கு தென்படும். இது போன்ற அழகான சந்திரன்களை, கோள்களை யாரால் படைக்க முடியும்? ஏன் உனது அறிவுக்கு திரையிடுகிறாய்? சிந்திக்க வேண்டாமா? உன்னுடைய பார்வையை நேராக நீ பார்த்தால் அழகான மலைகள் தென்படும். பூமிக்கு நங்கூரம் இடப்பட்டிருக்கும் மலைகள், இதனை பார்த்து ஏன் நீ சிந்திக்க கூடாது? உன்னுடைய பார்வையை நீ தாழ்த்தி பார்த்தால் பூமி உனக்கு தென்படும். மனிதன் வாழும் விதத்தில் இந்த பூமியை பரப்பியவன் யார்? யாரால் முடியும்? மனிதனை அறிவுக்கு திரையிடாதே. வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ் ஒருவன் என்பதை நீ சிந்தி சிந்தி என்பதாக அல் குர்ஆன் அழைப்பு விடுக்கிறது. ஒரு வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அஃபில்லாஹி ஷக்கும் ஃபாத்திரிஸ் ஸமாவாதி வல் அர்த் வானங்கள் பூமிகளை படைத்த இரு இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதில் உனக்கு ஏன் சந்தேகம் எழ வேண்டும்? உலகில் எதுவும் இயல்பாக உருவானது என்பது கிடையாது. உலகில் எதுவும் இயல்பாக உருவானது என்பது கிடையாது. மனித அறிவின் அடிப்படை எந்த செயற்பாடுகளாக இருந்தாலும் அதனை செய்யக்கூடிய ஒருவன் இருக்க வேண்டும் என்பது மனித அறிவாகும், அடிப்படை அறிவாகும். இந்த இடத்தில் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் இயல்பாக உருவானது என்பதை யாராலும் ஏற்க முடியாது. நீ பயணிக்கும் வாகனம் இயல்பாக உருவானது, நீ வசிக்கும் வீடு இயல்பாக உருவானது, இதனை யாராலும் ஏற்க முடியாது. இதனை செய்தவன் ஒருவன் இருக்க வேண்டும். அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். அழகான வானம், பூமி, இந்த கோள்கள், இதனை யாரால் உருவாக்க முடியும்? இன்னும் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் இவ்வாறு கேட்கிறான், வஃபீ அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை நீ தீர்மானிப்பதில் நீ வேறெங்கும் சிந்திக்க வேண்டியதில்லை. மனிதனே, உன்னை பார்த்து நீ சிந்தித்து பார். உனக்கு கண்கள் இருக்கிறது, உன்னுடைய பார்வை உன்னுடைய பார்வை உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. பார்வையை யாரால் உனக்கு கொடுக்க முடியும்? உன்னுடைய செவிப்புலனை யாரால் கொடுக்க முடியும்? நீ பேசும் ஆற்றலை அல்லாஹ்வை தவிர யாரால் கொடுக்க முடியும்? உன்னுடைய நாடி துடிப்புகள் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, உன்னுடைய உயிர் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. நீ பார்க்கும் பார்வை, நீ கேட்கும் செவிகள், உன்னுடைய அசைவுகள் அனைத்தும் படைத்த இறைவன் ஒருவன் அல்லாஹ் என்பதை உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும். உன்னை போன்ற ஒருவன் உலகத்தில் உருவாக வேண்டுமாக இருந்தால் அதனை படைத்தவன் அல்லாஹ்வாக இருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறது. படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், அவன் யார் என்பதில் என்பதை தீர்மானிப்பதில் மனிதன் நெறி தவறி சென்று சென்று விடக்கூடாது. உன்னை போன்ற ஒரு ஒருவனை படைப்பதற்கு மனிதனே உன்னால் முடியுமா? உன்னை போன்ற ஒருவனை மனிதனால் படைக்க முடியுமா? உன்னை படைத்தவன் ஒரு பொழுதும் மனிதனாக இருக்க முடியாது. உன்னை படைத்த படைத்தவன் ஒரு பொழுதும் மரமாக இருக்க முடியாது. உன்னை படைத்தவன், இந்த உலகத்தை படைத்தவன் மிருகமாக இருக்க முடியாது. இது போன்ற அழகான உலகத்தை, உயிரினங்களை கற்களால், மண்ணால், களிமண்ணால் எதுவாலும் படைக்க முடியாது. வானத்தை படைத்தவன், பூமியை படைத்தவன், மனிதனை படைத்தவன், உயிரினங்களை படைத்தவன், அனைத்தையும் படைத்த இறைவன் ஒருவன், அவன் அல்லாஹ் என்பதை அல் குர்ஆன் அழைப்பு விடுக்கிறான். அல் குர்ஆன் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது.